ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிராய்லர் கோழி சாப்பிட்டால் ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை பிரச்சனை வருமா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி தான் நிறைய பேர் சாப்பிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதும், நாட்டுக்கோழி என்பதே கிட்டத்தட்ட இல்லாமலே போயிடுச்சு அப்படிங்கிறதே நம்ம கண்கூடாக பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில் பிராய்லர் கோழி அதிகம் சாப்பிட்டால் ஆண்களுக்கு புரோஸ்டேட் என்ற புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க. மேலும் பிராய்லர் கோழிகள் சாப்பிடுவதால் உடல் எடை அதிகரிக்கும் அப்படின்னும், குறிப்பாக பிராய்லர் கோழி சாப்பிடும் தீவனத்தில் ஹார்மோன்கள் அதிகமாக இருப்பதால் அந்த கோழி இறைச்சிகளை சாப்பிடும் நபர்களுக்கும் உடல் எடை அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. மேலும் பிராய்லர் கோழி அதிகம் சாப்பிட்டால் மலட்டுத்தன்மை ஏற்படுத்தும் என்றும், பெண்களுக்கும் கருப்பையில் சில பிரச்சனைகள் பிராய்லர் கோழி அதிகம் சாப்பிடுவதால் ஏற்படும் அப்படின்னும் சொல்கிறாங்க. எனவே கவனமாக எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை வந்து தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்கள். பாய், see you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.